இந்திய நாட்டிற்காக உயிரையும் இழக்க தயாராக துணிச்சலோடு தான் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நடைப்பயணத்தை மேற்கொண்டார் என விசிக கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நேரு அம்பேத்கர் அரசியல் சட்டம் கருத்தரங்கம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமை அலுவலகமான சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், திராவிடர் இயக்கத் தலைவர் தமிழர் பேரவைத் தலைவர் சுபவீர பாண்டியன், மூத்த பத்திரிகையாளர் ஹிந்து ராம் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி மேலிட பொறுப்பாளர்கள் அஜோய் குமார், சூரஜ் ஹெக்டே, முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu, Tamil Nadu சிறுபான்மையினர் நல ஆணைய முன்னாள் தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, நேரு பிரதமராக இருந்த காலத்தில் இந்தியா வளர்ச்சி அடைந்தது என்று கூறினார்.
இந்த தேசம் எங்கு போய் கொண்டிருக்கிறது என்பதை பற்றி தலைவர்கள்லாம் சொன்னார்கள். சுதந்திரம் வாங்கி கொடுத்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி நாடு சுதந்திரம் அடையும் போது ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னது, இந்த தேசத்தில் ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட வாய்ப்பில்லாமல் பிரிட்டிஷ்காரர்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நாட்டை விட்டு விட்டு சென்றார்கள். இந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டுமென்றால் இந்த தேசத்தில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து இந்த கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவர் கடுமையாக உழைத்து அவர் பிரதமராக இருந்த காலத்தில் எல்லா இடங்களிலும் இந்த தேசத்தில் அணைக்கட்டுகளை கட்டினார், மிகப்பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்தார், கல்வி நிலங்களை ஏற்படுத்தினார். இந்த தேசத்தில் எங்கும் சமூக நீதி இருக்க வேண்டும் என்று ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி கொடையாக இந்த தேசத்திற்கு கொடுத்தவர்.
நிகழ்ச்சியில் பேசிய பத்திரிகையாளர் ஹிந்து ராம், ஜவஹர்லால் நேருவை தனி மனிதராக பார்க்கவில்லை, ஒரு பெரிய இயக்கத்தின் பிரதிநிதியாக, தலைவராக நான் பார்க்கிறேன் என்று கூறினார். என்னுடைய மதிப்பில் டாக்டர் அம்பேத்கர் வாழ்நாளை விட மிக உயர்ந்த இடத்தில் இருக்கிறார் என்றும் அவர் தெரிவித்தார்.
அம்பேத்கர் வேறு ஒரு இயக்கத்தில் இருந்தார், பல போராட்டங்களை நடத்தினார், காங்கிரஸ் கட்சியை எதிர்த்தார், குறிப்பாக காந்திஜியுடைய தலைமையை எதிர்த்தார். இருந்தாலும் இன்னைக்கு நடக்குமா? பார்லிமெண்ட்ல ஏதாவது விவாதம் செய்கிறாங்களா இந்த பிஜேபி அரசாங்கம்? காஷ்மீருடைய ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய நிலைமையை மாற்றும் போது ஒரு விவாதம் நடக்கலையே. பல சர்ச்சைகள் அன்னைக்கு இருந்தாலும் நேரு அவர்களே ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. டாக்டர் அம்பேத்கர் லெட்டர் எழுதி அவரை வந்து இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அரசியல் நிர்ணய அந்த எக்ஸசைஸில் இங்கே வர வேண்டும் என்று கேட்டு அம்பேத்கர் அவர்களும் அதை ஒற்றுக்கொண்டார்.
அந்த டிராஃப்டிங் கமிட்டியோட தலைவராக இருந்தார். டாக்டர் அம்பேத்கருடைய contribution to drafting the constitution மகத்தானது.
இவரை தொடர்ந்து பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், இந்த அரசியல் எவ்வளவு ஆபத்தானது என உணர்ந்த நிலையிலும் அதை பற்றியெல்லாம் பொருட்படுத்தாமலும் இந்த நாட்டிற்காக உயிரையும் இழக்க தயாராக துணிச்சலோடு தான் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நடைப்பயணத்தை மேற்கொண்டார் என்று கூறினார். காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்துங்கள் என கோரிக்கை வைக்கவில்லை, தன்னை பிரதமர் ஆக்குங்கள் என கோரிக்கை வைக்கவில்லை, இந்த நாட்டை காப்பாற்றுங்கள் என கோரிக்கை வைத்தவர்தான் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி என்றும் சுட்டிக்காட்டினார்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை எதிரியாக பார்த்தால் அல்லது அரசமைப்பு சட்டத்தை எதிராக வைத்தால் கோடிக்கணக்கான பட்டியல் சமூகத்தினரையும் பழங்குடி சமூகத்தினரையும் பகைத்துக் கொள்ள நேரும், அரசியல் ரீதியான பாதிப்புகளை சந்திக்க நேரும் என்கிற அச்சம் ஒரு புறம். இன்னொரு புறம் காங்கிரசின் உயிர்ப்பு ஆற்றலாக இன்றைக்கு எஞ்சி இருப்பது பட்டியல் சமூகத்தினரின் ஆதரவும் பழங்குடி மக்களின் ஆதரவும் என்பதை சனாதன சக்திகள் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். சிறுபான்மை சமூகத்தினரும் பட்டியல் சமூகத்தினரும் பழங்குடி சமூகத்தினரும் தான் இன்றைக்கு காங்கிரசுக்கு பெருமளவிலே ஆதரவு நல்கி வருகிறார்கள்.
அரசியல் சட்டத்தை பற்றி விவாதிக்கின்ற போது நமக்கு ஏந்த மிகப்பெரிய வரலாற்று கொடுமை என்னவென்று சொன்னால், இந்த அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்குவதற்காக நம்மிடமிருந்த அனைத்தையும் உடல், பொருள், ஆவி அத்தனையும் இழந்த நாம் எதிர்க்கட்சி வரிசையிலே உட்கார்ந்திருக்கிறோம். இந்த அரசியல் சாசன சட்டமே வேண்டாம், இது இந்தியாவுக்கு எதிரானது, பாரத கலாச்சாரத்திற்கு எதிரானது, இதிலே இந்து மக்களுக்கு எதிரானது என்று பிரச்சாரம் செய்தவர்கள் ஆளும் கட்சியினுடைய வரிசையிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய வரலாற்று கொடுமை.
இந்த அரசமைப்பு சட்டத்தின் வரைவு என்ன சொல்லுகிறது? அதை நாம் உற்று பார்க்கிற போது முழு அதிகாரத்தை இது ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிறது அம்பேத்கர் சொல்லுகிறார். எனவே மாநிலங்களின் மீது ஒரு ஆட்சி செலுத்துகிற அரசாக ஒன்றிய அரசு இருக்கிறது என்கிறார்கள். அதற்கான தேவை என்ன என்பதை விளக்குகிறார். இவ்வளவு ஜனநாயகம் கூடாது, பாட்டாளி மக்களின் சர்வாதிகார முறை வேண்டும் என்று சோசியலிஸ்டுகள் சொல்லுகிறார்கள். அதற்கான காலம் இது இல்லை. எல்லா தொழில்களையும் அனைத்தையும் நாட்டுடைமையாக்கிவிட வேண்டும், தனியார் மயம் இருக்கக்கூடாது என்று சோசியலிஸ்டுகள் சொல்லுகிறார்கள். இந்தியாவினுடைய அமைப்புக்கு அது ஏற்று வராது என்று நாங்கள் கருதுகிறோம். கலப்பு பொருளாதாரம், மிக்சட் எக்கானமி என்பதுதான் சரி என்று அம்பேத்கரும் நேருவும் மிக அழுத்தமாக சொல்லுகிறார்கள். இரண்டும் வேண்டும்.
நேரு என்ன பண்ணாரு? நேரு என்ன பண்ணாரு? அம்பேத்கர் அம்பேத்கர் ஏன் நீ இப்படி இப்படி சொல்றீங்க?
Nehru 3259 days ஜெயிலில் இருந்தார். 3000 ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ் ஜெயிலில் இருந்தார். Ambedkar 2 years 11 months 18 days உட்காந்து எழுத புக் இது, Constitution of India.
What defines Pandit Nehru, Jawaharlal Nehru, and how big a challenge of Ambedkar ji's struggle is, which is still not complete. And I'll tell you in two very interesting stories. I was in charge of Nagaland before becoming in charge of Tamil Nadu, Pondicherry, Odisha. I was in charge of Nagaland and Tripura and Sikkim. So I went to meet Mr. S.C. Jamir. I don't know if you know him, but S.C. Jamir was the longest serving Congress Chief Minister of Nagaland for over 15 years.
இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, இந்தியா கூட்டணி மிகவும் வலிமையாக உள்ளது என்றும் அனைவருக்கும் கருத்துரிமை, பேச்சுரிமை உள்ளது என்றும் கூறினார்.
இன்று இந்த தேசத்தில் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பாஜகவும் RSS விதைத்து வருகிறார்கள். இந்த தேசம் விடுதலை காங்கிரஸ் பேரியக்கத்தால் பெற்றுக் கொடுக்கப்பட்டது. மகாத்மா காந்தியுடைய அர்ப்பணிப்பு, ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அர்ப்பணிப்பு, இந்த தேசத்தை கட்டி எழுப்பிய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள், அவருடைய தியாகம், அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கர், இவர்களை பற்றிலாம் முன்னுக்கு பின் முரணாகவும் வரலாற்றை திரித்தும் RSS பாஜக அந்த தேசம் முழுவதும் பரப்பி வருகிறார்கள். அந்த பொய் பிரச்சாரத்தை, உண்மைக்கு புறம்பான செய்திகளை முறியடிக்க வேண்டும். இன்றைய தலைமுறைக்கு என்ன நடந்தது இந்த தேசத்தில் என்பதை எடுத்து செல்லுகின்ற கடமையும் பொறுப்பும் ஒரு ஒரு ஜனநாயகவாதிகளுக்கும் உண்டு.